பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக குற்றம் சாட்டியும் ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கையை நேர்மையாக நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் திருச்சி பி எஸ் என் எல் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், இது தொடர்பாக மக்கள் அதிகாரம் அமைப்பு என்ன விதமான முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, மேலதிக விவரங்கள் என்ன?
இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி வந்து நடைபெற்று வருது. இதுவரை ஆறு கட்டங்களாக வந்து தேர்தல் நடைபெற்று அவை முடிவடைந்து இறுதிக்கட்ட தேர்தல் வருகிற ஒன்றாம் தேதி வந்து நடைபெற உள்ளது. ஆறு கட்ட தேர்தலுமே வந்து பாஜகவினர் வந்து குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஜாதி மதங்களை வைத்து வெறுப்பு பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. தேர்தல் பரப்புரையின் போது அவர்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரத்துல வந்து ஈடுபடுறாங்க. அதே போல வட இந்தியாவில பல இடங்கள்ல பாஜகவிற்கு பாஜகவினர் வந்து பல முறை வாக்களித்த வீடியோக்கள் வந்து வெளியே வெளியாகி இருக்கு. இது குறித்து வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் அளித்த போது எவ்வித நடவடிக்கையும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எடுக்கவில்லை. அதே போல பாஜக தலைவர்களுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரம் குறித்து எதிர்கட்சிகள் அதே போல பல்வேறு அமைப்புகள் வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து முறையிட்டும் அவர்கள் மீது எவ்வித ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி மீதோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீதோ எவ்வித நடவடிக்கையும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எடுக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு ஆதரவாகவே வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்கு என்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து மக்கள் அதிகாரம் அமைப்பினர் வந்து முன் வச்சிருக்காங்க. இப்ப இப்படி தொடர்ந்து வந்து பாஜகவிற்கு ஆதரவாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த நிலையில ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ள அந்த வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடைபெறுமா என்கிறது ஒரு பெரிய சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கு. அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வந்து நேர்மையாக நடத்த வேண்டும். தொடர்ந்து பாஜகவிற்கு தேர்தல் ஆணையம் ஆதரவாக வந்து செயல்படக்கூடாது. குறிப்பாக இன்று இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் வந்து முடிவடைய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில வந்து இரண்டு நாட்கள் வந்து தியானம் வந்து செய்ய இருக்காரு. இந்த ஒரு விவகாரம் கூட வந்து மறைமுக தேர்தல் பிரச்சாரமாக தான் இருக்கிறது. இதற்கும் வந்து அனுமதி வழங்கக்கூடாது. வருகின்ற அந்த ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையை முழுமையாக வெளிப்படையாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்கிற ஒரு முக்கிய கோரிக்கையை முன்வைத்து மக்கள் அதிகாரம் அமைப்பினர் திருச்சி தலைமை தபால் நிலையத்தை வந்து முற்றுகையிட வந்து முயன்றனர். ஆனால் போலீசார் அதற்கு அனுமதி மறுத்த நிலையில திருச்சி பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பாக சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அதிகாரம் அமைப்பினர் வந்து கூடி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வந்து முழக்கங்களை வந்து எழுப்பினாங்க.
மேலதிக விவரங்களுக்கு நன்றி இஸ்லாம். மக்கள் அதிகாரம் அமைப்பினர் திருச்சியில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு தியானத்திற்காக வருவதை கண்டித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
அனுமதியோம் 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 பாஜகவின் தில்லு முழுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி, தேர்தல் ஆணையம் துணை போகுது. வாக்களித்த மக்களை பிஜேபி எச்சரிக்கை எச்சரிக்கை மோசடி செய்யும் பாஜக, தில்லு முள்ளு பாஜக, குதிரை பேர பாஜக, வன்முறை பாஜக, பொய் பிராடு பாஜக, வாக்களித்த மக்களை சுமக்க முடியாத விலை எச்சரிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.